வணக்கம் மகளே. மார்ச் 14ஆம் தேதி சந்திர கிரகணம் நடக்க இருக்கிறது. இந்த சந்திர கிரகணம் எப்போது தெரியும், எங்கெல்லாம் இருந்து பார்க்க முடியும், இந்த சந்திர கிரகணம் நிகழும்போது நாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது, இந்த கிரகணத்தின் போது பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன, அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகங்கள் ஏற்படும் என கூறப்படுகிறது. அவற்றில் 2 சந்திர கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்களும் இருக்கும். இதில் இந்தியாவில் ஒரே ஒரு கிரகணம் மட்டுமே தெரியும். ஆண்டின் முதல் கிரகணம் நிகழும் நாளில் ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 14, 2025 வெள்ளிக்கிழமையன்று நிகழ இருக்கிறது. ஆனால் இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. ஜோதிடத்தின்படி கிரகணம் தெரியவில்லை என்றால் அது மத நடவடிக்கைகளில் எந்தவிதமான விளைவையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் 12 ராசிகளும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. சந்திர கிரகணம் நாளில் நிலவு சிவப்பாக மாறும் பிளட் மூனானது வரும் 14ஆம் தேதி தெரியவுள்ள நிலையில் இது வானியல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாகவும் கருதப்படுகிறது. பூமி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையே நேரடியாக வரும்போது இந்த நிகழ்வு நடக்கிறது. கிரகணமானது இந்திய நேரப்படி காலை 9:27 மணிக்கு தொடங்கி மதியம் 12:28 மணிக்கு உச்சத்தை அடைந்து இந்திய நேரப்படி பிற்பகல் 3:30 மணிக்கு முடிவடையும். எனினும் வரும் 14ஆம் தேதி இந்த முழு சந்திர கிரகணமானது இந்தியாவில் தெரியாது. இந்த சந்திர கிரகணமானது எங்கெல்லாம் தெரியும் என்றால் America, Canada, Mexico, Brazil, Argentina, Chile, Colombia, Spain, Portugal, France, Canada, Nigeria, ஐரோப்பா போன்ற நாடுகளில் மட்டுமே தெரியும். இந்த சந்திர கிரகணத்தின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த கிரகணத்தால் மேச ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள். கிரகணத்தின் போது தலைவலி, மனநிலை மாற்றங்கள் மற்றும் மனசோர்வு போன்ற உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். உங்கள் தாய்க்கும் இடையே கருத்து வேறுபாடு கூட ஏற்படலாம். மிதுனம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த ராசிக்காரர்கள் 4வது வீட்டை பாதிக்கும். தாயார் உடல்நலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் மேல் அதிகாரிகளுடன் சக ஊழியர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வாழ்க்கையில் பாதிப்பையும் ஏற்படுத்தும். குடும்பத்தினரிடம் அனுசரையாக நடந்து கொள்ளவும் வேண்டும். கன்னி இந்த ராசிகளுக்கு தன்னம்பிக்கை குறையும். உங்கள் வார்த்தைகள் மிகவும் கடுமையாக இருக்கலாம். இதன் காரணமாக உங்களுக்கு குடும்பம், சமூக வாழ்க்கை மற்றும் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்கள் கூட ஏற்படக்கூடும். தனிப்பட்ட முன்னேற்றம் மற்றும் புதிய யோசனைகளின் வழியில் நீங்கள் சிக்கல்களும் உங்களுக்கு வரலாம்.
விருச்சகம். இந்த ராசிக்காரர்கள் கடன் தொல்லையால் அவதைப்படலாம். நிதி நெருக்கடி ஏற்படும். சக ஊழியர்களால் பிரச்சனை அல்லது பாதிப்புகளும் வரலாம். துணையிடம் கருத்து வேறுபாடு கூட வரும். பொறுமையை கடைபிடிக்கும் காலமாக இது இருக்கும். கும்பம் ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் கவனம் சிதறல்களில் சிக்கல் தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கவும் நேரிடும். பணம் தொடர்பான பிரச்சனைகளும் அதிகரிக்கும். தொழிலில் கூட எதிர்பாராத லாபமும் உங்களுக்கு இருக்காது. கிரகணத்தின் போது செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள். கிரகணத்தின் போது உங்களின் மனதிற்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜபம் தியானம் செய்யலாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீ ராமஜெயம், ஓம் சரவணபவ போன்ற மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். சந்திர கிரகணம் முடிந்த பிறகு உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி அருகிலுள்ள கோவிலுக்கு நீங்கள் சென்று வரலாம். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை. கிரகணம் நடைபெறும் சமயத்தில் கிரகண அலைகள் தாக்காமல் இருக்க வெளியே செல்லக்கூடாது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டே கண்டிப்பாக வெளியே செல்லக்கூடாது. கிரகண நேரத்தில் சமையலும் செய்யக்கூடாது. முக்கியமாக சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போ தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டையோ அவதூறான சொற்களையோ நீங்கள் பயன்படுத்தவும் கூடாது. அதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. சந்திர கிரகண நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது மிகவும் நல்ல பயனை தரும். கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பை புல் போட்டு வைப்பது நம்மளுடைய தமிழர்களுடைய மரபாகும். கிரகண சமயத்தில் இஷ்ட தெய்வங்களை நினைத்து ஜபம் தியானம் செய்வது கூடுதலான பலனை தரும். மாணவர்கள் பாட புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். சந்திர கிரகணம் முடிந்ததுமே தண்ணீரில் உப்பு, மஞ்சள், 3 வேப்பிலை கலந்து குளித்தால் கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் கூட சாகும். கிரகணம் முடிந்த பின்பு வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து நாமும் நன்றாக சுத்தமாக பின்னர் சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நமக்கு நன்மை உண்டாகும்.